Hello hello hello. கல்லானகி தயமம் கரியத்த கமகலித்த கல்லானகி தயமம் கரியத்த கமகலித்த பல்லாத உறவுகள் பரிபர உலகில் பரிபர எல்லாம் இன்பமயம் இன்பமயம் இன்பமயம். கொள்ளையதயமோ
Hello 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 hello.
காரணரும் மேயர்கள் கத்தூரமானவர்கள் காரணரும் மேயர்கள் கத்தூரமானவர்கள் கரைகட்ட பெரியோர்கள் அனைவரும் போற்றிடவே. காரணரும் மேயர்கள் கத்தூரமானவர்கள் கரைகட்ட பெரியோர்கள் அனைவரும் போற்றிடவே. வேண்டும் வரும் கல்வி வேண்டும் வரும் கல்வி வெற்றிகள் எமக்கு தர வேண்டும் வரும் கல்வி வெற்றிகள் எமக்கு தர பாட்டுகள் பல தந்து வாழ வைப்பாய் அம்மா தமிழ் தாயே. முதல் வணக்கம் முதல் வணக்கம் முதல் வணக்கம்.
Hello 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 hello. ஒரே ஒரு ஆளு எந்திரிச்சு ஒண்ணுக்கு போறேன்னு போனாரு.
தாவர்கள் காலை கரசம் போய் மாலை வீடு திரும்பும் எனதுரிமை விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலைக்குழு சார்பாக எனது வணக்கம் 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 என்று சொல்லிவிட்டு
சரி,
கதைக்கு செல்லணும். அப்பா வைரவா, இவ்வளவு எங்க போன? உன்னை காணாமல் நானேது போதும், வாயை திறந்து அடிப்பேன் தெரியும். அப்படி சொல்லிவிட்டு கதைக்கு செல்ல இடத்துல இன்னைக்கு முக்கியமான நாள், அந்த முருகப்பெருமானுக்கு உயர்ந்த நாள்.
என்ன நாள்? உயர்ந்த நாள்,
உத்தரத்தில் உத்தரம், பங்குனி உத்தரம்.
பங்குனி உத்திரம்.
இன்னைக்கு உத்தரத்துல நீங்க போட்டு குத்திரம் குத்திரம் சொல்லி குத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? ஆமா,
போடலாமா, சண்டை போடலாமா? நாடகத்தை பாருங்க, உங்க நாடகம் இங்க கேக்குது.
எப்பேற்பட்ட நாடகத்தை வச்சு விட்டு தூங்கக்கூடாத நாடகத்தை வச்சு விட்டு நீங்களாம் அடிக்கடி அங்க அங்கங்க ஒரு கதை நடக்குது.
ஆமா,
நீங்க சுறு சுறுசுறுப்பா இருந்தா எங்களுக்கு நாடகம் சுறுசுறுப்பா ஓடும், நீங்க எனக்கான இருந்தா சரி.
தூக்கம் வரும். ஆமா,
கந்தா கடம்பா கார்த்திகை என்று சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானை வணங்கக்கூடிய நேரம் வந்து விட்டது.
சரி. ஆமா ஆமா,
ஏன்னா அவர் இல்லைன்னா நம்ம இல்ல அப்படி சொல்லிவிட்டு ஹல் ஹல் கொஞ்சம் கெயின் அள்ளி போடு நீ பாட்டுல. ஹல் ஹல் ஹலோ ஹலோ லைட்டா லைட்டா பேசு. ஹலோ ஹலோ அப்படியா அப்படி வை வைலா ஹலோ அப்படி எப்போ அப்படி இந்த அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் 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 ஏத்திக்க. அருமையான ஒளிபெருக்கி சுற்று வட்டாரத்திலேயே பைரவன் என்று சொன்னாலே அந்த வைரவ மூர்த்தி போல் ஒளிபெருக்கிறார், இப்படிப்பட்ட ஒளிபெருக்கிறார் சொல்லி பேர் வாங்கக்கூடிய ஒளிபெருக்கி. நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுங்க, நாங்களும் ஒரு குடும்பம் அப்படி சொல்லிவிட்டு அந்த முருகனை எப்படி வணங்குறது தெரியுமா? அப்புறம் சூப்பர் எப்படி போரும் தெரியுமா?
நான் சொன்னேன் சொன்னேன் அருமையா வணங்கணும்.
ஹல் ஹல்
ஆமா,
சிம்பு ஹல் ஹல் மல்லைய மலக்குதில்லை பழனி மலையால் முருகா பழனி மலையால் முருகா பழனி மலையால் முருகா ஏய் குங்கும மலக்கீரையா தந்த வேலையாம் இந்த ஒரு சனத்தொகபலனிலே முருக வேலையாக சனத்தொகபலனிலே முருக வேலையா.
வணக்கதையா பழனி மலை ஆண்டவனே, குங்கும மணக்குதையா எங்க முருகையா, இந்த இந்த ஒரு எல்லையில எங்க முருகையா, இந்த இந்த ஒரு எல்லையில எங்க முருகையா. ஏ
மல்லிகை மலக்குதில்லை பழனி மலையால் முருகா பழனி மலையால் முருகாம் குங்கும மலக்கீரையா கந்த வேலையாம் குங்கும மலக்கீரையா கந்த வேலையா எங்கும் சமத்தல மல்லியிலே முருக வேலையாக சமத்தல மல்லியிலே முருக வேலையாம் அதன தானே
தானே
தந்தன தானே தந்தன தானே
தானே தானே தானே நன்னே தானே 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 தானே.
செந்தில் மடி வேலை செந்தில் மடி வேலை செவல் கொடி கொண்டவனை எங்க செவல் கொடி கொண்டவனே குங்கும மலக்கீரையாம் குங்கும மலக்கீரையா கந்த வேலையாக சமத்தல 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 மல்லியிலே முருக வேலையா.
சமத்தல மல்லையிலே முருகனையா.
தானே தானே படத்தில்லே தானே தானே படத்தில்லே தானே
பலரு தசை பகவனை பக்கமிருப்பது எந்த மலை? பலரு தசை பகவனை பக்கமிருப்பது எந்த மலை? செவல் கொடி கொடி எந்த மலை? செந்தில் கொடி வெள்ளமலை.
தானே தானே
சரி, அப்படி சொன்னாலும் இந்த இடத்துல அருமையான கூட்டம், அழகான கூட்டத்தோடு இருக்கிறீங்க. தயவு செய்து கூட்டத்தை கலைச்சு விடாதீங்க. அப்புறம் நாங்க வந்து படுகொலை ஓட்டி போடுவோம், எங்களுக்கு தேவை காசு அப்படி சொல்லிவிட்டு மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை யானைமலை ஒத்தக்கடை அருகிருக்கு சக்கம்பட்டி சக்கம்பட்டி எல்லையிலே சேதுபதி வட்டவன் கள்ளக்குடி விருந்தை கள்ளர் விமர்சித்த விருந்தை கள்ளக்குடிக்க பெருமை நாட்டக்கூடிய சேதுபதி. ஆட்டத்தில் சிங்கம் அரும்பு மீச தங்கமன் சொல்லக்கூடியவன் சேதுபதி. ஒயிலாட்டத்தில் சிங்கம் மாடுபுடி வீரன் சொல்லக்கூடியவன் சேதுபதி.
சரி. சரி.
இந்த சேதுபதி வரானா
அம்மா வர்றானா
முருகனே, இந்த சேதுபதி வரானா?
வர்றானா வர்றானா வந்துட்டானா?
அவன் வந்துட்டேன், அரவண்டையா உடச்சு.
சரி.
இந்த சேதுபதி தேவன் வரானா கட்டி கிடக்கிற காலை அத்துக்கிட்டு ஓடுன்னு சொல்வார்கள்.
அப்புறம் சரி.
ஆஹ் வாங்கிட்டு வாங்கிட்டு வா.
ம்
அப்பேற்பட்ட வல்லமை படுத்தவன் இந்த சேதுபதி வரானா?
சரி. வர்றானா?
வந்துட்டான்டா, வந்துட்டேன்.
வந்துட்டானா? வந்துட்டேன்.
வேண்டாம் நம்மால்.
ஆறு.
அது மட்டும் கிடையாது, ஒயிலாட்டத்தில் சேர்ந்தவன் யாரு?
சரி.
சேதுபதி.
சேதுபதி.
மாடு பிடிக்கிறது பெருமை பெற்றவன் யாரு?
சேதுபதி.
சேதுபதி.
ஆமா.
கம்பு சுத்தவர்கள் வல்லமை பெற்றவன் யாரு?
சேதுபதி.
சேதுபதி.
ஆமா.
அப்பேற்பட்ட சேதுபதி இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கு.
ஆ நம்ம ஊர்னா
நம்ம ஊர் என்ன ஊரு?
பூசாரிப்பட்டி.
முஸ்லம்பட்டியா?
பூசாரிப்பட்டி.
பூசாரி பட்டியா?
ஆ
பல பூசாரி இருக்கீங்க, வந்துருச்சுங்க. தூங்குறவங்கள மந்திரிச்சு எழுப்பிடுங்க அப்படி சொல்லி இந்த பேர்மொழி நாட்டக்கூடிய நேரத்திலே மதுரை மாநிலத்தை ஆட்டி படுத்துக் கொண்டிருந்தாலும் எனக்குன்னு ஒரு நாடு, எனக்கு ஒரு தேசம், எனக்குன்னு ஒரு மக்கள் கூட்டம், எனக்குன்னு ரசிகர் நண்பர்கள் இருக்கிறார்கள்.
சரி. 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 ஆமா.
அப்படி வேலையிலே இந்த மதுரை மாநிலத்தை ஆட்டி படுத்துக் கொண்டிருந்தாலும் இந்த சேதுபதி வரானாக்க ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கூட கேளு என் பேரை, சேதுபதினு யாருன்னு யாருன்னு கேளு, இந்த அவர்தான் சொல்லுவாங்க.
சரி சரி. சரி சரி. என்னன்னு? சேதுபதினா யாருன்னு? சரி. ஐ சேவர்னு.
ஆஹ் உன் புத்தி ஒண்ணு விட்டு போகுதா?
ஆ சரி.
அப்படியா இருந்தாலும் இந்த துறை ஒரு மனிதனை மட்டும் எவ்வளவுதான் நல்ல பேர் வாங்கினாலும் கெட்ட பேர் வாங்குவதற்கு ஒரு நொடி ஆகாது, ஒரு நூல் கூட ஆகாது.
ஆமா. நொடி ஆகாது, ஆகாது.
அப்படி சொல்லிவிட்டு இந்த இடத்துல ஒரே ஒரு கெட்ட பேர் வாங்கின என்ன தெரியுமா?
சரி. என்னது?
முடியாது போல உன்னையதான் ஏய், நாங்க குடிகாரத்தை அளவு கூட நாங்க போக மாட்டோம்.
ஆறு. நீ தான் மட்டையை படுத்துற எப்படி எப்படி போக முடியும்?
அப்படி நாங்க போக மாட்டோம். ஆமா, நீயா?
குடிகாரன்னு பேர் வாங்கினே. ஒரு மனுஷன் ஏன் குடிக்கிறா தெரியுமா?
எதுக்காக?
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
ஒண்ணு கணவன் மனைவிக்கு சண்டை வரணும்னு குடிக்கணும்.
சரி, காதல காதலா அதெல்லாம் எப்படி இருக்கும்?
ஒண்ணு காதல்ல தோல்வி விட்டு போயிருக்கணும். காதல் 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 ஏன்
எப்படி இருக்கும்?
எப்படி இருக்குமா?
எப்படி?
அது அப்புறம் காட்டுறேன் எப்படின்னு.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே.
பொம்பளைங்க காதல் மட்டும் இல்ல, ஆம்பளை மட்டும் கெடுதல் பண்றவங்க பரவாயில்ல.
தம்பி, ஆம்பளை கெடுதல் பண்ண மாட்டேன்.
பெண்கள் தான் வந்து கெடுதல் பண்ற நினைக்காத.
சரி,
பெண்கள் வந்து படியை தாண்டி வர முடியல, பல வேலைகள் போட்டுறாங்க.
எதுக்கு?
ஏன்னா அந்த தாய் தகப்பனோட சொல்ல மீற முடியல.
யாரு யாரு?
பெண்கள் பெண்கள் அவங்க காதல் பண்ணுவாங்க.
ஓஹோ, சரி.
காதல் பண்ணாலும் அந்த வீட்டை விட்டு நம்ம வர முடியலையே அப்படிங்கிற துன்பம் அவங்களுக்குள்ளதான் இருக்கும்.
எங்க? சரி, அவங்களுக்குள்ள இருக்கு.
ஆனா ஆண்கள் இருக்கீங்களே, ஆண்கள் இருக்க பாத்தியா மோசமான பயலுங்க.
ஆ, எப்படி தம்பி?
வெளியே வெளியே சொல்லிடுவீங்க, வெளிகாட்டுவீங்க.
ஆ, என்னன்னு எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? தாடியை வளர்த்துக்கிட்டு, கஞ்சாவை குடிச்சுக்கிட்டு, தண்ணி அடிச்சுக்கிட்டு, ரோட்ல அந்த சட்டையை கிழிச்சுக்கிட்டு
ஆஹா, குடிச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சட்டையை கிழிச்சுக்கிட்டு.
ஒன்னே ஒன்னே எட்டுமே.
தம்பி சேதுபதி, தாடியை வளர்த்தாலும் தண்ணி அடிச்சாலும் பட்டையை அடிச்சாலும் சட்டையை கிழிச்சாலும் அவன் நினைச்சு தானே கிழிக்கிறேன், வேற நினைச்சு கிழிக்கலையே.
சரி சரிப்பா, ஏன் கிழிக்கிற? உன்னை அவ கிழிக்க சொன்னால? அப்ப உன்னை கிழிக்க சொன்னால?
சரி
அவ போய் இன்னொரு இடத்துல வாழ கூட இருக்கிற மூதேவி, நீரே வாழ முடியல, வாழ வச்சாத பாக்குறது இல்லையா?
சரி, யார யார காதலியவா?
அந்த பிள்ளை இத பாவம் இல்லையா?
பாவம்.
பெண் பாவம் பொல்லாதது தெரிஞ்சுக்க. அதாலே ஒரு பெண்ணோட மனசு எவ்வளவு பெரிய ஆழம்னு சொல்லி யாருக்கு தெரியும்?
Hello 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 hello.
உனக்கு தெரியுமா சுப்பிரமணி?
அம்மா, என்னது?
உனக்கு தெரியுமா? ஒரு பெண்ணோட மனசு எவ்வளவு ஆழம்னு எனக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியுமா?
அந்த ஆழத்துல என்ன இருக்குன்னு யாருக்கா தெரியுமா?
எனக்கு தெரியுமா?
தெரியாது. ஆமா, போயிட்டே இருக்கும்.
மூணு பஸ் போயிருக்கு.
ஹல் ஹல் பெண் மனசி ஆழமென்றே ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும்.
Hello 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 hello.
அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும்? அது யாருக்கு தான் தெரியும்? சுப்பிரமணி, அது முத்திருக்கா,
முள்ளு குத்தி இருக்கா
அது யாருக்கு தான் தெரியும்? அது யாருக்கு தான் தெரியும்?
யாருக்கு?
பெண்மனசி அலமசி ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும்? அது யாருக்கு தான் தெரியும்? அது முத்திருக்க முள்ளு முத்திருக்க, அது யாருக்கு தான் தெரியும்? அது யாருக்கு தான் தெரியும்?
தெரியும் அந்த ஆழத்திலே என்னவென்று யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் புரியும். முள்ளு குத்திருக்க முள்ளு தச்சிருக்க, அது யாருக்கு தான் தெரியும், யாருக்கு தான் தெரியும்.
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன்,
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன்,
கல்லானாலும் கணவன் சிறு புல்லானாலும் புருஷன். சொல்லலையே பாவி மக சொல்லலையே, உள்ளுக்குள் கலங்கும் மனைவி மன தள்ளி வைத்து மனமெடுவி சொல்லலையே பாவி மக சொல்லலையே. ராணிய போல் வச்சிருக்கேன் ஆசைப்பட்ட தப்பு என்ன, தேனிய போல் வெட்டி விட்டு சின்ன புள்ளே தப்பு என்ன, கட்டி வச்சே மலையலே அட்டு விட்டாயவரி கொட்டி வச்சே முட்டுக்களே சொல்வதெங்கே யாதொரு
பெண் மனசு ஆழமென்று ஆம்பளைக்கு தெரியும், அந்த பொம்பளைக்கும் தெரியும்.
காலத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும். ஆ, முக்குளிச்சு நான் எடுத்தேன் முத்து சொத்து நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, வச்சதிப்ப காணாமே நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன். நான் படித்த மோகனமே நான் வளர்த்த சீதனமே, என் படித்த பாத்திரமே தென்பதுர பூச்சரமே, தந்தது இல்லாச்சி காரணம் பொன்னாச்சி.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி,
பூத்திருந்தி பொந்திருந்தி
உண்மைகள் ஆகுதடி,
நெத்தி வரு சித்து வச்சே
ஆசையில் போனதடி.
நீ இறுதி நினைத்தால் நிம்மதியாகுமடி. காத்திருந்தி காத்திருந்தி காலங்கள் போகுதடி, புத்திருந்தி புத்திருந்தி பூவில் போகுதடி.
ஏன்னா போன கணவன் திரும்பி வரல சொல்லி கட்டு கட்டுன மனைவி வலிமையில் இப்படி வைத்து பார்த்துட்டு இருப்பான்.
சரி.
இன்னைக்கு நான் அந்த ஊருக்கு வந்துட்டேன்.
அம்மா
போகும்போது என்ன என்னோட மனைவி என்ன சொன்னதுமா, குழந்தை இல்லை என்று சொல்லி அழுத புரண்டு கொண்டிருந்தாள்.
என்ன சொல்லுவா? அம்மா சரி.
எனக்கு என்னோட மனைவியை பற்றி திருமணமாகி பல ஆண்டுகள் விட்டது.
ஆ
பேர் சொல்வதற்கு புத்திர வாக்கியம் இல்லை, குழந்தை செல்வம் இல்லைன்னு சொல்லி போகாத இடம் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, கையெழுத்து வணங்காத ஆலயம் இல்லை.
சரி. ஆமா. சரி.
அப்படி வேலையிலே புத்திர வாக்கியம் இல்லை என்று சொல்லி எங்க போனேன் தெரியுமா?
எங்க எங்க போன?
எங்க போனேன்? தாயாகப்பட்டவள் மதுரை மேல்மாசி வீதியில் வாழக்கூடிய அங்கே அந்த மதுரை மீனாட்சியை தரிசித்து கையெழுத்து வழங்கும் தெய்வம் கைவிடவில்லை.
சரி. அம்மா
அழகான ஆண் குழந்தை தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தது. வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தாலும் அனவடப்பட்டவருக்கு தை மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை பிறந்தாலே வெள்ளைச்சாமி என்ற பெருமாள் சுட்டுடே. வெள்ளைச்சாமி என்ற பெருமாள் சுட்டி கண்ணுங்கருத்துவ சின்ன குழந்தை செல்ல குழந்தை வளர்த்து வரேன்.
சரி. நீங்க வளர்த்து வர்றீங்க.
செல்ல பிள்ளையாக வளர்த்து வரேன். செல்ல செல்ல பிள்ளை நீ ஏதாவது நினைப்ப இந்த நாடக மேடையில கொலையை வச்சுக்கிட்டு, கொலைன்னு என்ன வேப்பங்களை வச்சுக்கிட்டு செல்ல பிள்ளை போட்டு ஆடுவாங்க, அது மாதிரி நினைச்சியா?
ஆ சரி. ஆமா. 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 சரி. வேற என்ன?
அம்மையப்ப மாதிரி நினைச்சியா?
ஆமா.
செல்ல பிள்ளைங்கிறது அவங்க வேற.
சரி.
இந்த நாடகத்தின் கலை இருக்கும் பொழுது அந்த கலை சிறந்ததுக்கு நமக்கு முன்னோடியா இருக்கக்கூடிய என்ன செல்ல பிள்ளை போட்டு ஆடுறது தான்.
ஆமா.
ஏன்னா செல்ல பிள்ளை போட்டு வந்தாலும் மழை பிள்ளைன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா. ஆமா.
செல்ல பிள்ளைங்கன்னா இப்ப சின்ன பிள்ளைங்க.
சரி.
ஏன்னா அப்படி வேலையிலே செல்ல குழந்தை வளர்த்து வந்தாலும் ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்து வரக்கூடிய நேரத்திலே என்னோட மகனப்பட்டவனை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வருகிறேன். ஏன்னா அப்ப எனக்கு பிள்ளை
தப்பாம பிறக்கணும்.
பொட்டாயிட்டுன்னா வாய்க்குள்ள இருந்தா விட்டு அடிச்சிருவேன், தெரிஞ்சுக்க.
என்ன பண்ண சொல்றேன்? ஆமா.
அதனாலே இன்னைக்கு என்னோட மகனப்பட்டவனுக்கு இன்றைய நாள் என்ன நாள் தெரியுமா?
சரி சரி. என்ன நாள்?
தை மாதம் மூன்றாம் தேதி
தை மாதம் மூன்றாம் தேதி.
வெள்ளிக்கிழமை ஐந்தாவது பிறந்த நாள் விழா கோலாகலமாக நடக்கிறது.
ஆமா. நடக்கிறது.
நடந்து கொண்டிருந்தாலும் என்னுடைய மகனப்பட்டவனுக்கு பிறந்த நாள் பரிசு கொண்டு போகணும்.
ஆமா. சரி.
பிறந்த நாள் பரிசு கொண்டு போனா காசு வேணும்.
காசு நீங்களா?
நம்ம ஒரு குடிக்காரன் தெரியுமா?
நீங்க இப்ப எங்க சேர்க்கிறீங்க தம்பி?
ஆமா நான் தான். அப்ப நீங்க தானே?
நீங்க
நானும் சொல்றேன். நான் நீ நீங்களே என்னை சொல்லும் போது நானும் நீங்க சொல்ல நீ தானே?
நான் ஒரு குடிகாரன் அப்படின்னு சொல்லுங்க.
அதையா நம்ம ஒரு குடிகாரன் தானே.
நம்ம நம்ம சொல்லக்கூடாது. நான் ஒரு குடிகாரன்.
இது யார்? இது யாரு? நம்ம மைக் செட்டு, நம்ம ஆல்ரவுண்டு, நம்ம பெட்டி, நம்ம மிருதங்கம், இது நம்ம ஊரு, இது நம்ம மக்கள், எல்லாத்தையும் நம்மளு சொல்லும்போது
மைச்செட்டு, ஆள்ரவுண்டு, பெட்டி, ஆமா எல்லாம் தொங்கிட்டு இருக்கு. ஆமா. சரி. எல்லாம் சொல்ல தம்பி, குடி விஷயத்துல வந்து நான் மட்டும் அப்படி சொல்லுங்க.
சரி நீ குடிக்க மாட்டேன்னு தெரியும்.
சரி.
என்ன ஒரு கோட்டர் தான் வாங்கி வச்சிருக்க பேட்டில்.
எப்ப யாரா வாங்கினேன்?
நீ சாப்பிட உட்கார மாதிரி வந்து தனியா போகும்போது என் உன் லட்சணம் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இல்ல தம்பி, செல்லுக்கு சார்ஜ் போட வந்தேன் வீட்டுல.
எங்க அப்படியா?
ஆமா. ஆ
இருந்தாலும் இந்த இடத்துல என்னோட மகனப்பட்டவனுக்கு பிறந்த நாள் விழா நடந்து கொண்டிருக்கிற இடத்துல காசு வேணா யோசனை வேணும்.
சரி. ஆமா.
யோசனை வேணா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
எனக்கு நண்பர்கள் ஏராளம் தாராளம் இருக்கு சொன்ன பத்தியா?
சரி.
நண்பர்கள் கூட்டம் ஏராளம் தாராளமா இருந்தாலும் இன்னைக்கு என்னோட நண்பனை பார்க்கணும்.
ஆ
என்னோட நண்பன் முத்துராசு குடிகார பையன், மோசமான குடிகார பையன்.
குடியார பையன்.
குடிகாரனா மோசமான குடிகாரன்.
ஆமா.
அவனை பார்க்கணும்.
பார்க்கணும்.
அதுக்கு முன்னாடி இந்த சேதுபதி எப்பேற்பட்ட ஆட்டக்காரன் நான் சொல்லணும்.
பார்க்கணும் முன்னாடி சொல்லணும்ல, சொல்லணும்ல, சொல்லுமுல, போலாம்ல, ஆமா தெரியும்ல.
சொல்லணும்ல? சொல்லுவோமா? போலாமா? உழைப்பம் போதி தெரியுமில?
ஆ போடு.
ஹல் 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 ஹல். அந்த தூங்குறல எந்திரிக்கிறீங்களா? இந்த பிள்ளைகளை எந்திரிமா, எந்திரி எந்திரி எந்திரிச்சு உட்காரு. எல்லாத்தையும் எழுப்பிடு எழுப்பிடு எழுப்பிடு. ஏன்னா சாமி அழைக்க போறோம். சாமி அழைக்கும் பொழுது சின்ன குழந்தையெல்லாம் படுத்திருக்கும் பிள்ளைய தூக்கி உட்கார வச்சுக்கோங்க. யாருமே சாமி வந்து போட்டு மிதிச்சு விட்டாங்கன்னா எங்க மேல குறை சொல்லக்கூடாது. தூக்கு தூக்கு தூக்கு. சின்ன குழந்தையில தூக்கி உட்கார வைக்க முடியுங்க. மையப்பா கங்கப்பிரியா எல்லாம் கை தட்டலாம், ஆரம்பரம் செய்யலாம். கும்மி சத்தம் குலவ சத்தம் முக்கியம். அப்படி போல சொல்லும் போதே விசில் அடிக்கிறாங்க. அருமையான ஊரியா கலைமூர்த்தி. சரி, எப்படி தெரியுமா? இந்த உலகப்பட்டு எல்லைக்கு சென்று மாடு பிடிக்கிற வல்லமை படைத்தவனா இருந்தாலும் இந்த இடத்துல எப்பேற்பட்ட ஆட்டக்காரன் சொல்லணும்.
சரி.
சொல்லிட்டு போமா? ஹல் ஹல் ஹல். எனக்கு மதுரை கடை மதுரை கடை சந்தானமா மடாதா சந்தானம்மா ஏ சந்தானம்மா அறமான மதுரை அடடா சேவகத்தா சேவகத்தாம்.
மதுரை கடை அடனே சந்தானமா ஏ சந்தானமா ஏ சந்தானமா மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா
ஏய் ஆஹா அட மதுரை கடை மதுரை கடை சந்தானம்மா சந்தான சந்தானம்மா ஏ சந்தானம்மா அட மான மதுரை எனக்கு சேவகத்தா சேவகத்தாம்.
சந்தானமா சந்தானமா மதுரை கடை எனக்கு சந்தானமா சந்தானமா மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா.
அதிகருக்கும் எனக்கு சக்கமட்டி சக்கமட்டி
அருகருக்கும் எனக்கு சுத்தாமட்டி
சக்கமட்டி சக்கமட்டி எல்லையிலே சத்தால எல்லையிலே எல்லையிலே அட சமத்தலகே நான் தான் ஓட்டி வரே ஓட்டி வரே
சத்தாமட்டி சத்தாமட்டி இல்லை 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 சமத்தலாக சத்தால ஓடி வர
எல்லையிலே. சக்கமட்டி சக்கமட்டி எல்லை விட்டி சத்தால எல்லை விட்டி எல்லை விட்டி அட ஆடி வரே நான் தான் சேதுபதி சேதுபதி
சத்தாமட்டி சத்தாமட்டி இல்லை விட்டி இல்லை விட்டி ஆடி வர அண்ணோட சேதுபதி
எல்லை விட்டி எல்லை விட்டி. ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிக்காமடா சண்டால சிக்காமடா ஏ சிக்காமடா அட அழகு துறை நான் தான் சேதுபதி.
யமடா யமடா ஆட்டத்திலே சடால சிங்கமடா
ஏய் ஏய்
அழகு சடால சேதுபதி.
அட ஆதி வர
ஆடி வர
அட ஆட்டத்திலே அடந்த சித்தமடா சதால சித்தமடா சித்தமடா அழகு துறை அதாவதி வருவது.
ஆடி வர சேதுபதி
அடப்பட்டவளே சண்டால பட்டு விட்டி சண்டால பட்டு விட்டி ஏ பட்டு விட்டி அட வரிவலைக்கு நான் தாசேதுபதி சேதுபதி.
பட்டு வட்டி
ஆஹா
சேதுபதி.
அந்த போல சண்டால நடந்தடி சண்டால நடந்தடி ஏ நடந்தடி அட ஆதி வந்து நான் தாசேதுபதி சேதுபதி.
நடந்து ஆடி வர சேதுபதி.
ஆடா சின்ன சின்ன சண்டால நடந்தடி சண்டால நடந்தடி ஏ நடந்தடி அட சீக்கிரமா சண்டால ஓடி வரு ஓடி வரு.
சின்ன சின்ன
ஆமா சொல்லி
ஆமா சீக்கிரமா சேதுபதி ஆடி வரா.
ஆடாதே அடடா தவளா சண்டால தவளா தவளா அட ஆட்டிபதி நான் தான் தவளா தவளா.
இருக்கும்
இத்தனை சண்டால கூட்டத்திலே சண்டால கூட்டத்திலே ஏ கூட்டத்திலே அட எட்டு இருக்கை அடடா பிள்ளை இந்த பிள்ளையிலே.
கூட்டத்தில எடுத்தாலே சண்டால பிள்ளையில
ஏய்
மத்தவங்க உட்காருங்க. சாமி வர்றது மட்டும் வரட்டும், மத்தவங்கள உட்காருங்க, பிடிக்க கூடாது. வர்ற தெய்வம் வரட்டும். விடு விடு விடு, வாங்க ஓடி வா வா சாமி. இல்ல கை தட்டலாம்ல, பெண்கள்ல குலையப்படலாம்ல. போரி தாண்ட மாத்து தாண்ட மாத்து. இல்ல கை தட்டினா நம்ம நம்ம பிள்ளை தானே ஆடுது. இந்த முந்தானை செருவு, இந்த இந்த பாரு, இந்த அம்மாவோட முந்தானை செருவு, முந்தானை கட்டுவிடு. வாங்க எதிர்த்து வாங்கம்மா, பெண்கள் வாங்க, முந்தானை கட்டுவிடு.
இளமகிலே
சேதுபதி
கிழமகிலே
சேதுபதி.
சண்டால தவளா
ஆட்டி வட்டி சேதுபதி பாப்பா பண்ண.
அது மட்டுமா, இந்த சேதுபதி எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா?
எப்படி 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 எப்படி
எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா? ஹலோ, ஆனா கிண்ணியிலே கிண்ணியில சாராயமா சண்டால சாராயமா ஏ சாராயமா அட கெளுத்தி மீனி எனக்கு பொரியரு யாவர் கரியாம்.
சாராயம்மா சாராயம்மா கிண்ணியில சண்டால சாராயம்மா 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 கழுத்து மீனு எனக்கு வருகதியா
ஏய் கிண்ணியிலே கிண்ணியில சாராயமா சண்டால சாராயமா ஏ சாராயமா அட கெளுத்தி மீனி எனக்கு பொரியரு யாவர் கரியாம்.
சாராயம்மா ஒட்டியிலே சண்டால சாராயம்மா சாராயம்மா மாலை மீனு எனக்கு வருகதியா
ஆமா சொல்லி அட வட்டுகிற வட்டுகிற சாராயமா சண்டால சாராயமா ஏ சாராயமா அட வாழ மீனி எனக்கு பொரியரு யாவர் கரியாம்.
ஒட்டியிலே சாராயம்மா சாராயம்மா மாலை மீனு எனக்கு வருகதியா
ஓஹோ ஓஹோ கென்னு
சாராயம்மா எனக்கு கெளுத்தி மீன் வருகதியா.
வட்டையிலே சாராயமா எனக்கு வாழ மீனை வரலடா.
அப்படி என்னன்னு சொல்ற?
சண்டாளம் பக்கம் எல்லாம் எடுத்தார்கள்
சரி,
அப்படி இருந்தாலும் இந்த அது மட்டுமா?
எப்படி எப்படி
எப்பேற்பட்ட ஆட்டம் ஆடு தெரியுமா? விடியா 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 நீ விடு விடு, பிடிக்காத பிடிச்சாத.
எப்படி ஆட வேணும்? ஆடு வேண்டாம் ஆடு வேண்டாம் ஏடு வேண்டாம்
ஏய் ஆமா சொல்லி
சேதுபதி
ஆடா
ஆடு
சேதுபதி சேதுபதி.
ஒயிலாட்டம் ஆடு வேண்டாம் ஆடு வேண்டாம் உத்தமனா சேதுபதி
அட கம்பு சுத்து கம்ப சுத்து வீர நடாம் அட வீர நடாம் அட காலவாடி சேதுபதி சூர நடா வீர நடாம்.
சுத்து வீர நடா வீர நடா காலே நாடா சூர நடா.
அட்டக்கு மேல் சண்டால சுத்தாமடாம் சேதுபதி சேதுபதி. அது மட்டுமா இந்த சேது.